அனைவருக்கும் வணக்கம். கல்பாக்கத்திலிருந்து பொன் கதிரவன். இன்று செப்டம்பர் 4 இந்தியாவின் தலைசிறந்த பல்கலைக்கழகங்களில் ஒன்றான அண்ணா பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட தினம். சென்னையில் நிறுவப்பட்ட இப்பல்கலைக்கழகம் பொறியியல் தொழில்நுட்பம் மற்றும் அதன் தொடர்புடைய அறிவியல் துறைகளில் உயர்கல்வி பட்டப்படிப்புகள் வழங்குவதுடன் ஆராய்ச்சி பணிகளையும் மேற்கொள்கிறது. இதன் முதன்மை வளாகம் சென்னையின் கிண்டியிலும் துணை வளாகம் சென்னையின் குரோம்பேட்டையிலும் உள்ளன. 1978ஆம் ஆண்டு செப்டம்பர் 4 சென்னையின் பழம்பெரும் தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்களான கிண்டி பொறியியல் கல்லூரி, அழகப்பர் தொழில்நுட்ப கல்லூரி, மெட்ராஸ் தொழில்நுட்ப கழகம் ஆகியவற்றை ஒருங்கிணைத்து ஒற்றை பல்கலைக்கழகமாக பேரறிஞர் அண்ணா தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. பின்னர் 1982ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் என்னும் பெயரிலிருந்து பேரறிஞர் மற்றும் தொழில்நுட்ப ஆகிய சொற்கள் நீக்கப்பட்டு அண்ணா பல்கலைக்கழகம் என்று பெயர் மாற்றப்பட்டது. 2001ஆம் ஆண்டு டிசம்பர் முதல் ஏறக்குறைய தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பொறியியல் கல்லூரிகளும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இணைக்கப்பட்டன. பல்கலைக்கழகத்தின் முதன்மை வளாகம் தென் சென்னை பகுதியில் 100 ஏக்கர் 4 லட்சம் சதுர மீட்டர் பரப்பில் அமைந்துள்ளது. அடையாறும் தமிழக ஆளுநர் மாளிகையுமான ராஜ்பவனும் இவ்வளாகத்தை ஒட்டி அமைந்துள்ளன. மெட்ராஸ் தொழில்நுட்ப கழகம் 2 லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் குரோம்பேட்டை வளாகத்தில் அமைந்துள்ளது. அழகப்பர் தொழில்நுட்ப கல்லூரியின் சில ஆய்வுக்கூடங்கள் தரமணி வளாகத்தில் அமைந்துள்ளன. தமிழ்நாடு தொழில்முறை கல்வி படிப்புகள் நுழைவுத் தேர்வின் வழியாக தொழில்முறை கல்விக்கான மாணவர் சேர்க்கை 2006 வரை நடைமுறையில் இருந்தது. 2007-2008 கல்வி ஆண்டிலிருந்து மாணவர்கள் மேல்நிலை 12ஆம் வகுப்பு கல்வியின் மதிப்பெண்கள் வாயிலாக சேர்க்கை தொடங்கி நடைமுறையில் உள்ளது. முதுகலை கல்வி சேர்க்கை டான்செட் மற்றும் கேட் போன்ற நுழைவுத் தேர்வுகளின் மதிப்பெண்கள் கொண்டு நடத்தப்படுகிறது. தனது இணைப்பு கல்லூரிகள் வாயிலாக பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்வியை வழங்கி வருகிறது. இது இரட்டை அமைப்பை சார்ந்ததாகும். அவ்வண்ணம் ஒரு கல்வி ஆண்டிற்கு இரு முறையாக முதலாவது அரையாண்டு நவம்பர் டிசம்பர் மாதங்களிலும் இரண்டாவது அரையாண்டு மே ஜூன் மாதங்களிலும் தேர்வுகள் நடைபெறும். அண்ணா பல்கலைக்கழகம் உலக பல்கலைக்கழகங்களின் தரவரிசை பட்டியலில் 651 முதல் 700ஆக மதிப்பிடப்பட்டுள்ளது.
அதே தரவரிசையில் ஆசியாவில் 301, 350ஆகவும் மற்றும் பிரிக்ஸ் நாடுகளில் 85ஆகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக சீரமைப்பு விதி, the Anna University Amendment Act 2001இன் படி ஏறக்குறைய தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பொறியியல் கல்லூரிகளும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இணைக்கப்பட்டன. இவற்றுள் 6 அரசு பொறியியல் கல்லூரிகளும் 3 அரசு உதவி பெறும் தனியார் பொறியியல் கல்லூரிகளும் 225 தனியார் சுயநிதி பொறியியல் கல்லூரிகளும் அடங்கும். முன்னாள் இந்திய குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam, புகழ்பெற்ற தமிழ் நகைச்சுவை நாடக நடிகர் ஆசிரியர் கிரேசி மோகன், பிரபல தமிழ் எழுத்தாளர் சுஜாதா ரங்கராஜன், முன்னாள் இந்திய மட்டைப்பந்து விளையாட்டு வீரர் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் ஆகியோர் அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்த பிரபலங்கள். நன்றி.